Perfect. Perfect. Perfect.
இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பாலை வச்சு சிக்கன் குழம்பு எப்படி செய்யறதுதான் பார்க்க போறோம். இந்த ரெசிபிக்கு குழம்பு மிளகாய் தூள், சிக்கன் மசாலா எதுவுமே வேணாம். குழம்பு மிளகாய் தூள் இல்லாத நேரத்துல கூட சட்டுன்னு செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தட்ல செஞ்சாலுமே டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமா இருக்கும். மிஸ் பண்ணாம கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
Hi everyone, welcome to Priyanka Hot Food. இப்போ ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் நான் அதுக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இதை ஃபர்ஸ்ட் நம்ம தண்ணி சேர்த்து நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியை ஊற்றிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் மறுபடியும் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு குக்கரில் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்து நீள நீளமாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூட 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 15 பாதாமும் 5-6 முந்திரி பருப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க வேணாம். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணதும் ஸ்டீம் ஃபுல்லாக போனதுக்கு அப்புறமா இப்போ பார்க்குறப்ப நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் இருக்கிற பாதாமோட தோலை மட்டும் ரிமூவ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. அடுத்ததாக இப்போ ஒரு ஜாரில் நம்ம வேக வச்சு எடுத்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வேக வச்சதுக்கு அப்புறமா எக்ஸஸாக இருக்கிற தண்ணியையும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் சூடாக இருக்கு, அதனால் ஃபுல்லாக ஹீட் போகட்டும். அதுக்குள்ளே நம்ம குக்கரில் கிரேவி செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாயும் கூடவே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ இதில் வாஷ் பண்ணி எடுத்து வச்ச சிக்கனை சேர்த்துக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் பிளாக் சால்ட் அரை டீஸ்பூனும் நம்ம நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற சால்ட் அரை டீஸ்பூனும் சேர்த்துக்கிட்டேன். நம்ம தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி வதக்குறப்ப சிக்கனோட டேஸ்ட்டை இன்னும் அதிகப்படுத்தும். இப்போ உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணதும் குக்கரோட மூடியை சும்மா அப்படியே ஒரு 5 நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி வைங்க. அது அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும்.
அதுக்குள்ள நம்ம ஜாரில் எடுத்து வச்ச வெங்காயம் நல்லா ஹீட் போயிடுச்சு. இப்போ அது கூட 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையும் அடுத்ததாக 4-5 பூண்டும் 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியும் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு தயிரையும் சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சதுக்கு அப்புறமா குக்கரில் சிக்கன் ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இதில் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நம்ம இதில் அரைக்கிறதுக்கு முந்திரி பருப்பும் பாதாமும் சேர்த்தோம்ல, அது வேணாம்னா அதுக்கு பதிலாக பொட்டுக்கடலையே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் எதுவும் மாறாது, க்ரீமியாக தான் இருக்கும். நம்ம சேர்த்த மசாலா 2-3 நிமிஷத்துக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடியும் சேர்த்துக்கணும். சுக்கு பொடி சேர்த்து செய்கிறப்ப தான் இந்த கிரேவியோட டேஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணும். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு பால் சேர்த்துக்கோங்க. நான் 1 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த கிரேவி கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா 2 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. நான் கிரேவி நல்லா திக்காக இருக்கணும்னு 1 கப் சேர்த்துருக்கேன். பால் தான் சேர்க்கணும், தண்ணி சேர்த்துறாதீங்க. இப்போ குக்கரை மூடி வச்சு மீடியம் டு லோ ஃப்ளேமில் ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு விசில்லையே சிக்கன் நல்லா வெந்து வந்துடும். இப்போ ஸ்டீம் போனதுக்கு அப்புறமா பாருங்க, சிக்கன் கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்கு பார்க்குறதுக்கே. இப்போ பாருங்க, நான் பால் 1 கப் சேர்த்ததுக்கு எனக்கு இந்த அளவுக்கு கிரேவி கிடைச்சிருக்கு. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டோம்னா சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடும். நம்ம இந்த கிரேவி செஞ்சு முடிக்கிற வரைக்குமே மசாலா அரைக்கிறதுக்கும் தண்ணி சேர்க்கக்கூடாது, கிரேவி செய்யறதுக்கும் தண்ணி சேர்க்காம தான் செய்யணும். அப்போ தான் கிரேவியோட சுவை நல்லா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் கிரேவி ரொம்ப சூப்பராக செஞ்சிட்டோம். இதை நீங்கள் சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, இடியாப்பம், ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சுக்கு பொடியோட ஃப்ளேவர் இந்த கிரேவிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். நம்ம இந்த கிரேவியில் தண்ணி சேர்க்காம செஞ்சதுனால டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இந்த சிக்கன் கிரேவியை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
இந்த சிக்கன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் Priyanka Hot Food subscribe பண்ணுங்க. Thank you, bye.